நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னேன், இவங்க எதையுமே கேட்கல. இவனுக்கு வந்துட்டு என்ன பண்ணானுங்க, டிஆர்பி ஏறணும், டிஆர்பி ஏறணும், டிஆர்பி ஏறணும்ட்டு இவனுங்க ஒரு இஷ்டத்துக்கு போயிட்டு இருந்தானுங்க. ஆனா அங்க நடந்தது இவனுங்க ஏதோ நடத்துனானுங்க, ஏதோ நடந்துச்சு, எப்படியோ எவிக்ஷன் ஆனாங்க, எப்படியோ வெளில போனாங்க அப்படிங்கிற மாதிரி தான் Bigg boss இப்ப நடந்துட்டு இருக்குது. ஒரு ஒரு எப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பு இல்ல, ஒரு வந்துட்டு இவங்க தான் போவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இல்ல, ஒண்ணுமே புரியல. Bigg boss பொறுத்த வரைக்கும் சீசன் 8 வந்துட்டு ஃபுல் டவுன், ஓகேங்களா? அதை ஏத்துறக்காண்டி இப்போ நம்ம புதுசா புதுசா ஒண்ணு கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸ்ல வந்துட்டு கஷ்டப்பட்டு அந்த ஒரு சண்டை ஃபைட் எல்லாம் போட்டு அவ்வளவு நேரம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நாள் பேசிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நாள் வச்சு இதை பண்ணணும், உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss ஒரு முடிவு கொடுத்துட்டாப்ல. இதை முடிவு கொடுத்தோடனே இவங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ என்னடா பண்றது, நம்ம கஷ்டப்பட்டாச்சு எப்படியாச்சும் நல்ல பெட்ரூம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேர்ள்ஸ் டீம் ஒரு பக்கெட்டு, நம்ம கஷ்டப்பட்டாச்சு இவங்களும் நல்ல பெட்ரூமா வாங்கணும்னு இவங்க ஒரு பக்கெட்டு. ஆனா பாய்ஸ் டீம் வந்துட்டு நேக்கா வந்துட்டு தெரியலன்னா கூட அந்த ஒரு இடத்த பத்தி ஃபுல் டீட்டெயிலா தெரியலனா கூட அந்த இடத்த வாங்கிட்டாங்க, ஓகேங்களா? அந்த இடத்த எடுத்துக்கிட்டாங்க. ஆனா கேர்ள்ஸ் டீம் ஒண்ணுமே தெரியாம வந்துட்டு இப்ப எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்தா போதும்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேர்ள்ஸ் டீம் வாங்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப அடி வாங்கிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி இனிமே யார் அடி வாங்க போறாங்கன்னா boys team full and full அடி வாங்க போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இது வந்துட்டு ஃபர்ஸ்டே யோசிச்சு வச்சிருந்தாங்களா தெரியல, ஓகேங்களா? இங்கிட்ட இருந்து இங்கிட்டு ஸ்வாப் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யோசிச்சு வச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியல. இல்ல டிஆர்பி காண்டி இப்ப டிஆர்பி ரொம்ப டவுன்ல இருக்கு, டிஆர்பி நான் ஏத்தணும், டிஆர்பி வந்துட்டு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த டிஆர்பி காண்டி வந்துட்டு இவங்க வந்துட்டு இப்பன்னு திடீர்னு திடீர்னு முடிவு எடுத்தானுங்களா, இல்ல வந்துட்டு ஆல்ரெடி வந்து யோசிச்சே வச்சிருந்தாங்க இந்த சீசன் வந்துட்டு இப்படி ஸ்வாப் பண்ணப்படும் இந்த மாதிரி வந்துட்டு யோசிச்சு வச்சிருந்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் எனக்கு மேபி தெரிஞ்சு டிஆர்பி இதுல குறைஞ்சனால மட்டும்தான் இவனுக்கு வந்துட்டு இதை வந்துட்டு ஸ்வாப் பண்றாங்க. ஃபுல் ஹவுஸ் வந்துட்டு ஃபுல் ஹவுஸ் இங்கிட்டு இருக்கவங்க வந்துட்டு இங்கிட்டு போகணும், இங்கிட்டு இருக்கவங்க வந்துட்டு இங்கிட்டு போகணும், ஓகேங்களா? இனிமே வந்துட்டு செம்மையான டாஸ்க் வரப்போகுது. கேர்ள்ஸுக்கு வந்து ஒரு அதிகாரம் கிடைக்க போகுது, வந்து பயங்கரமான ஒரு அதிகாரம் தான் இனிமே வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாத்தீங்கன்னா அங்க வந்துட்டு பாய்ஸ் டீம்லாம் வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வச்சு செஞ்சாங்களோ அதை விட பயங்கரமா வந்துட்டு நம்ம கேர்ள்ஸ் டீம் வந்துட்டு பாய்ஸ் டீம் பயங்கரமா வச்சு செய்ய போறாங்க. அது முத்துக்குமார்லாம் பிளானர்லாம் வச்சு பிரி பிரின்னு பிரிக்க போறாங்க. அண்ட் அவர் வந்துட்டு என்னதான் இதுக்கு வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிப்பாரு. அந்த லிவிங் ஏரியாவுக்கு வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு கேர்ள்ஸ் டீம் வந்துட்டு ஒரு ஐடியா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு லிவிங் ஏரியா வந்தா டாஸ்க்குடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு ஐடியா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த லிவிங் ஏரியா வச்சு இவங்க எப்படி டாஸ்க் கொடுக்க போறாங்க, இவங்க வந்துட்டு எந்த ஒரு எப்படிலாம் யோசிச்சு கொடுக்க போறாங்க, அண்ட் இதை வந்துட்டு அப்செட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது வந்துட்டு இவங்க கேர்ள்ஸ் கையில இருக்கு. மேபி வந்துட்டு அப்செட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா Bigg boss கிட்ட வந்துட்டு எழுதி கொடுக்க போற ரூல்ஸ் வந்துட்டு அது. ஏன்னா கேர்ள்ஸ் டீம் வந்துட்டு அதை எடுத்து கொடுத்துட்டாங்க, அது இந்த போன வாரம் தான் எடுத்து கொடுத்தாங்க. அதை எடுத்து கொடுக்காம இருந்திருந்தா அவங்க வந்துட்டு இப்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரிஞ்சு. ஒருவேளை மேபி எனக்கு தெரிஞ்சு அந்த லிவிங் ஏரியா வந்துட்டு டாஸ்க் கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்துட்டு எதிர்பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த சேஞ்ச் பண்ணணுமா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. ஏன்னா அப்படியா கூட பிளான் இருக்கலாம். லிவிங் ஏரியா எப்பதான் இந்த இதுக்கு டாஸ்க் கொடுப்பாங்க, இங்கிட்டு வந்தா எதுக்கு எப்ப டாஸ்க் கொடுப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அப்போதைக்கு அவனுங்களை மாத்தி விடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Bigg boss டீம் வந்துட்டு நினைச்சிருக்குதா என்னன்னு தெரியல. மேபி அப்படியா கூட இருக்கலாம். இப்போ வந்துட்டு மேபி எனக்கு தெரிஞ்சு கேர்ள்ஸ்க்கு ஒரு பயங்கரமான டாஸ்க்கு, பாய்ஸ்க்கு பயங்கரமான டாஸ்க். என்னன்னா வந்துட்டு லிவிங் ஏரியா வச்சு பாய்ஸ் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல ஒரு டாஸ்க் கொடுக்கலாம், ஓகேங்களா? அவங்க வந்துட்டு அங்கிருந்து இங்க வந்தா அந்த ஒரு எப்படின்னா ஒரு ஏதாச்சும் ஒன்று கஷ்டமா, ஓகேங்களா, அந்த ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்கா கொடுத்து அப்படி வந்துட்டு நாங்க ஒன்று தான் கொடுக்குறோம், ஒன்று அப்செட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாய்ஸ் டீம் சொல்ல போறாங்க. அதை இவங்க வந்துட்டு ரெண்டு பேத்துக்கும் மாத்துக்களை அடிச்சுக்க போறாங்க. அதான் வந்துட்டு மண்டே வந்துட்டு நடக்க போகுது. மண்டே எபிசோடு அப்படிதான் நடக்க போகுது. அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு அடிச்சுக்க போறாங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு நம்ம பாய்ஸ்க்கு அண்ட் கேர்ள்ஸ்க்கான பாய்ஸ் டீம்ல உள்ள ரூல்ஸ். ஓகேங்களா? கேர்ள்ஸ் டீம் என்னன்னா இந்த 8 பேர் மொத்தம். நான் இப்போ ஒரு லைவ் ஆடியோல பார்த்தேன். அதுல வந்துட்டு ரவிச்சந்திரன் சார் வந்துட்டு சொல்லியிருந்தாப்புல ட்விட்டர்ல. அது என்னன்னா பாத்தீங்கன்னா ஒரு 8 பேர் வந்துட்டு பாய்ஸ் டீம்ல வந்துட்டு பயங்கரமா சிகரெட் அடிப்பாங்க. சிகரெட் ஜோனுக்கு போகும்போது பயங்கரமா வந்துட்டு சிகரெட் அடிச்சுட்டு அங்கெல்லாம் நிறைய சிலிமி செவன்லாம் சிகரெட் ஜோன்ல வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த மாதிரி சிகரெட் வரும்போது அதுல தூக்கி அடிச்சாங்கன்னா கேர்ள்ஸ் டீம் அந்த ஒரு இதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதுக்கு பயங்கரமான ஒரு டாஸ்க்கை கொடுத்து அதுல வந்துட்டு ரூல் எழுதுனாங்கன்னா இது வேற மாதிரி தான் போகும், வேற மாதிரி வந்துட்டு பயங்கரமா இருக்கும்னு தான் சொன்னா. அந்த 8 பேருக்கு செம்ம ஷாக்கிங்கா இருக்கும். அண்ட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்குது, இவங்க வந்துட்டு எப்படிலாம் ரூல்லாம் கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறது நான் தெரிய போது பார்க்கலாம். வெயிட் பண்ணி இவங்க வந்துட்டு பண்றாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.